வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் அருண்நிலா என்டர்பிரைசஸ் என்கிற நிறுவனத்தில் நல்லெண்ணெய் தயார் செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரிஜினல் பனங்கருப்பட்டி மற்றும் சுத்தமான எல்லை கொண்டு, ப்ரௌன் எல்லை கொண்டு நல்லெண்ணெய் தயாரிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பனங்கருப்பட்டி வந்து இங்கே குன்னத்தூர், சுள்ளிக்கரடு போன்ற பகுதிகளில் வந்து விளையக்கூடிய பனங்கருப்பட்டி. அடுத்த வீடியோவில் நம்ம பதநீர் வச்சு எப்படி சுத்தமான பனங்கருப்பட்டி தயார் செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே அருண்நிலா என்டர்பிரைசஸில் உங்களுக்கு பனங்கருப்பட்டி வந்து ஹோல்சேலாகவும் ரீட்டைலாகவும் கிடைக்கும். எவ்வளோ வேணாலும் கிடைக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இப்போ எள்ளு, ப்ரௌன் எள்ளு. இது சுத்தமான எள்ளு. எந்த குப்பையோ மண்ணோ எதுவும் இருக்காது. மண் இருந்தால் கையில் ஒட்டும் ஆக்சுவலாக. ஸோ இந்த பனங்கருப்பட்டியும் இந்த எ- எள்ளையும் கொண்டு, ப்ரௌன் எள்ளை கொண்டு இப்போ நல்லெண்ணெய் தயாராகிட்டு ரோட்டரி செக்கில். வேறு எந்த அடிட்டிவ்ஸு, ஃப்ளேவர்ஸு, எந்த கெமிக்கல்ஸு, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவும் ஆட் பண்ணுறதில்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வரக்கூடிய எண்ணெய் வந்து நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணுறாங்க. ஒரு நான்கு முதல் ஏழு நாட்கள் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கண்டெய்னரில் இருக்கும். நேச்சுரலாக ஃபில்டர் ஆகும். எந்த ஒரு ஃபில்ட்ரேஷன் மிஷின் யூஸ் பண்ணுறதில்ல. மிஷின் யூஸ் பண்ணும்போது விட்டமின்ஸ் எல்லாம் போயிடும். அதனால் இதுதான் நல்லெண்ணெய் தயார் பண்ணுற ப்ராசஸ் அருண்நிலா என்டர்பிரைசஸில் பண்ணிட்டு இருக்காங்க. ஹோல்சேலாகவும் ரீட்டைலாகவும் எவ்வளோ வேணாலும் கிடைக்கும்.